தீனுக்கு நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க சொல்லுங்க? எண்பது வருஷம் வாழ்ந்தீங்கன்னா நாற்பது வருஷத்தை தூக்கத்தை கழிச்சிடுறீங்க. ஒரு நாளைக்கு பாதி தூங்கிடுறீங்க தான், மிச்சம் இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் அறியாத ஒரு வாழ்க்கையில ஓட்டிடுறீங்க. பதினஞ்சு வருஷம் தான் இருக்கு. அதுல இந்த பராக் பார்க்க போனது, அங்க போனது, இங்க போனது, எல்லாம் கணக்கு போட்டு பயணம் போனது, பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணது, இதெல்லாம் கழிச்சு பார்த்தோம்னா மொத்தம் நீங்க வாழ்ந்த காலங்களே ஒரு பத்து வருஷம் தான் வரும். அந்த பத்து வருஷத்துல நீ அல்லாஹ்வை தொழுது ஃபஜ்ர்ல ஒரு அஞ்சு நிமிஷம், லொஹர்ல ஒரு அஞ்சு நிமிஷம், அசர்ல ஒரு அஞ்சு நிமிஷம், மஹரிப்ல ஒரு அஞ்சு நிமிஷம், இஷால ஒரு அஞ்சு நிமிஷம், எக்ஸஸாவே தர்றேன் நான் இருபத்தஞ்சு நிமிஷம். ஒரு நாளைக்கு இருபத்தி மூணு மணி நேரத்தை, இருபத்தி மூணு அரை மணி நேரத்தை, இருபத்தி நாலு மணி நேரம் கொண்டதுல இருபத்தி மூன்றரை மணி நேரத்துல பாதிய படுக்கையில கழிச்ச நீ, உன் சுக உடல் சுகத்துக்கு கழிச்ச நீ, அல்லாஹ்வுக்கு செலவு பண்ண நேரம் பதினஞ்சு நிமிஷம் கூட வரமாட்டேங்குதுன்னா என்னத்தா? அதுவும் எண்பது வருஷம் உயிர் வாழ்ந்தா, நாற்பது வருஷம் மௌத்தா பண்ணினா அதுவும் இல்லை. நீ அல்லாஹ் பார்த்து யா அல்லாஹ் எங்களுக்கு ஒண்ணும் செய்யலாம், உனக்கு என்னத்தை செய்யலாம், நீயே தொழுக வர மாட்டேங்கிறீங்கிறாங்களா என்னென்னமோ சொன்னாங்க. ப்ளீஸ் தான், நான் உங்களை குறை சொல்ல, திருந்தி நடங்கத்தா, மகத்துவம் ஆயாத்தா, நம்மளும் கொஞ்சம் ஆண்டவனுக்கு விசுவாசமா நடக்கணும்ல. சும்மா தொப்பி போட்டா அப்படி போதுமாத்தா? இப்லீஸ் கூட தான் தான் சஜ்ஜா செய்யாது. But what is your contribution to இஸ்லாம்னு கேட்டா நோ. ஏன் வயசுல பார்த்தா, இந்த வயசுல நான் அழகா ஸ்கூட்டர்ல ஒரு பொம்பளை வச்சுக்கிட்டு ஜாலியா சுத்துற வயசு தான், நாலு பொம்பளை வச்சுக்கிட்டு நான் ஜெயில கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எதுக்குத்தா? ஏன் தக்தீரா?